என்ன பண்ணுறீங்க உறவுகள் எல்லாரும்? நாங்கள்லாம் முக்கொம்பு வந்துட்டோம். இன்னைக்கு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு காலை டிஃபனை முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகணும் சாமி?
சமயபுரம்.
சமயபுரம். சமயபுரம் தான் போகிறோம். பின்ன மேல்மருவத்தூரா போகிறோம்.
அடுத்து அவ்வளோதான், நேரம் வண்டி ஏறிடுவோம்.
வண்டி ஏறிடுவோம்.
இல்லை பாட்டி நடந்து போகிறோம்.
பாத யாத்திரை.
அம்மா கரூர்ல இருந்து முக்கொம்பு வரைக்கும் பாத யாத்திரை, முக்கொம்புல இருந்து சமயபுரம் வண்டி யாத்திரை.
வண்டி யாத்திரை. நிறைய பேர் நம்ம கூட வந்தவங்களாம் கரூர்லேருந்தே வண்டி யாத்திரையில தான் வர ஆளுங்க நிறைய பேருமா. கரு வா சாமி வா. நிறைய பேர் கரூர்லேருந்து வந்ததுலேருந்தே வண்டி யாத்திரை தான். இதில் வேற பாதி பேர் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அந்த நடக்க முடியாதவங்கெல்லாம் டூ வீலரில் ஏறிக்கிறது. ஏறிட்டு அவங்களுக்கு முன்னாடி இறக்கி விட்டுற, அவங்களுக்கு பின்னாடி இறக்கி விட்ருங்க, முன்னாடி இறக்குனா தெரிஞ்சு போயிருங்கிறது. அதே மாதிரி ரெண்டு பேர் பின்னாடி வந்து இறங்கும்போது பார்த்துக்கிறாங்க, ஓஹோ இப்படி தான் வருவாங்களா இருக்குது அப்படின்ட்டு. நடக்க முடியல உறவுகளை, அதனால அப்படி வந்துடுறாங்க. நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்லக்கிளியாக இருக்கட்டும், பவளக்கிளியாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏறினதுலேருந்து யாத்திரை தான், வண்டி யாத்திரை.
வண்டி யாத்திரை.
திருமாங்கல்யம் இவங்க எல்லாமே நம்ம பாத யாத்திரையாக வரோம், அவங்க வண்டி யாத்திரையாக வர மாதிரி அப்படி ஒரு வாரம் கேட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வரட்டும். நாகரிக மாலா வந்துங்க நேற்று படுத்து தூங்கிட்டு இருந்தோம். படுத்து தூங்கிட்டு இருந்தாங்களா? படுத்து தூங்கிட்டு, ஏம்மா இதாம்மா ஒரு வீடியோ எடுத்துக்கிறேம்மா, கொஞ்சம் அமைதியாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டு இருந்து திடீர்னு எந்திரிச்சு பார்த்தா நம்ம என்ன சாமி சாமி பெரியாண்டிச்சி பதி போட்டிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி காலை ரெண்டு நீட்டி கையை ரெண்டு இப்படி நீட்டி விட்டு படுத்திருந்தா.
பெரியாண்டிச்சி
அதே அப்பா பிள்ளைக்கு பாவம் எல்லாருமே வந்து பாரு அம்மா எப்படி நடந்து வந்து களைச்சி போயிட்டாங்கன்னு சொல்லி எந்திரிச்ச உடனே நிறைய கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க. அவகிட்ட வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் கொய்யாக்காய் வாங்கி கொடுத்தாங்க, எனக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லாரும் சந்தோஷமாக படுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எழுந்து வண்டியில் உட்காந்துட்டாங்க. அந்த கொடுத்தவங்க அத்தனை பேத்துக்கு தெரியாது இல்லைங்களா, அவங்க நடந்து வந்தாங்களா வண்டியில் வந்தாங்களான்னு. அதனால சரி சாமின்னு சொல்லிட்டு சாப்பிட சொல்லியாச்சு. அப்புறம் நேற்று நாங்கள் நடந்து வந்தோம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குளித்தலையிலேருந்து வரும்போது சொல்லித்தர குளித்தலேருந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமி தேட்டர் அது வழியாக வர முன்னாடியே அந்த வளைவுக்கிட்ட அந்த வாய்க்கால்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உறவுகள் நிறைய பேர் எங்களை பார்த்துருவாங்க. பார்த்துட்டு வர வர நேற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏண்டி அந்த கொய்யாக்கால எங்கடி கொடுத்ததெல்லாம் எல்லாம் எப்போ
அதெல்லாம் சாப்பிட்டாங்க.
வரும்போது
ரெண்டு கிலோ வாங்கி கொடுத்து சாப்பிட சொன்னதுக்கு அந்த ரெண்டு கிலோ காயும் கொடுத்து விட்டதுக்கு கொண்டு போய் ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தெல்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்க. கொய்யாக்காய் வாங்கி கொடுத்தாங்க. கொய்யாக்காய் உள்ளவங்களே சாப்பிட்டாளுங்கம்மா. எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கொடுக்கவே இல்லை. கொடுத்தாள் அது
ஒண்ணுமே கண்ணில் காட்டல.
இந்த பாருங்க வாசாமி கையில போட்டு தடவுனே இல்லையா?
இப்பதாம்மா வந்தேன்.
ஆ நேற்றுலாம் எங் நாங்கள் கூட அங்கங்கே கொஞ்சம் உட்காந்து உட்காந்து வந்தோம். அவெல்லாம் எங்கேயுமே உட்காராம நடந்து உட்கார் சாமி.
ஐயோ உட்கார முடியலம்மா, கால் வலி.
ஆ கரூர்ல சாமி கும்பிட்டு தேங்காய் பழம் உடைச்சு ரதத்தை வண்டியில தான் ஏத்துனாங்க. அப்பயே இவங்க வண்டியில ஏறிட்டாங்க. கோச்சில், டிராவல்ஸ் கோச்சில் ஏறினவங்க தான் பெட்டவாத்தலேருந்து இங்கே வரும்போது வாடி போகலாம் அப்படிங்கிற, அம்மா நீங்கள் முன்னாடி போங்க வாரம் பாருங்க அப்படின்னாங்க. கரெக்டாக எங்கள் கோயிலுக்கு வர அது எப்படித்தான் தெரியல மக்களே, நாங்கள் எங்கே நடக்க ஆரம்பிச்சு நைட்டு தூங்குறோமோ அங்கே எங்கள் கூட தான் தூங்குறாங்க. நாங்கள் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி வந்து உட்காந்துக்கிறாங்க அந்த இடத்த. ஏன்னா இவங்க தான் வந்து இப்போ முக்கொம்பு ஓப்பன் பண்ணாங்க இங்கே வந்து.
ஆண்டி ஒரு மாத்திரை ஒண்ணு வாங்கிட்டு வாங்க ஆண்டி.
ஆ ஐயோ பெரிய சீசன் வந்துருக்குது பாருங்க. என்னம்மா பாருங்க, எங்க அந்த வாட்டர் can எடுமா?
மாத்திரை.
இன்னொரு வாட்டர் can கொண்டு வந்தா கரெக்டாக ஒரு குடம் தண்ணி ஒலை வச்சு குழம்பு வச்சு சோறாக்கி தின்னுட்டு போயிடலாங்க. பார்த்துக்குங்க.
இது பாருங்கம்மா, வச்ச பூ வாடவே இல்லை, வாடவே இல்லை.
வாடுல காலையில அடுத்தவங்க தலையிலேருந்து எடுத்து வச்சா எப்படி வாடும்? என்ன மாத்திரமா?
கால்வலி,
ஆ படுத்து வலிக்கு ஒன்றும் காய்ச்சல் இல்லையா?
கெண்டை பிடிப்பு,
என்னம்மா?
கெண்டைக்கால் பிடிப்பு,
கெண்டைக்கால் பிடிப்பு, ஆ
அப்புறம் வந்து கை கால் வலி.
கை கால் வலி, என்ன குருத்தெலும்பு வலி, தலைவலி. ஏன்னு கேட்டீங்கன்னா என் ஜென்மத்துக்கு சத்தியமா சொல்றேங்க, இந்த பத்து வருஷத்துல ஒரு நாள் கூட ஆசைக்கு கூட இப்படி ஒரு கணிச்சு படுத்து நான் பார்த்ததில்லை. நேரா இப்படியே தான் பெரிய செய்வேன். அதனால படுத்திருந்ததுக்கு இப்ப வலிக்கு மாத்திரை வேணுமாமா. நடந்து வந்து வலிக்கு மாத்திரை கேட்டா கூட அதுல நியாயம் உண்டு. நீங்களே சொல்லுங்க. எப்பயுமே மக்களே, நாங்க வரும்போது பெட்டவாத்தலையில வந்து தான் தங்குவோம் நைட்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மழை சரியான மழை ஆகி போச்சு. மழையானதுனால இப்போ நம்மளை விடுங்க, குழந்தைங்கெல்லாம் நிறைய பேர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதனால அந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து அந்த மாரியம்மன் கோயில் தான் அது, பக்கத்துலேயே அங்காளம்மன் கோயில் இருக்கு. மழை பெய்யறதுனால அந்த கோயிலில் போய் நம்மளால தங்க முடியல. ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்கு முன்னாடி தங்கிட்டாங்க. சரி நம்ம அங்காளம்மன் கோயிலில் போய் பார்க்கலாம், இந்த டைம் அவங்களை கேட்டால் நம்ம அங்கே உள்ளே போயிடலாம்னு போய் பார்த்தா நமக்கு முன்னாடி ஒரு டீம் அங்கே வந்துருக்காங்க, பாத யாத்திரை வந்தவங்க. அதனால இடமே இல்லை மக்களே. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பெட்டவத்தில் நம்ம யாரை தெரியும், ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு நம்பர் கிடையாது. சரின்னு சொல்லிட்டு நம்ம எங்கள் அண்ணனுங்களுக்குலாம் ஃபோன் அடித்தோம். ஃபோன் அடித்து இந்த கேட்டு கூப்பிட்றமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெட்டாவத்தலையிலேருந்து போன வாரத்தில் நம்மளை ஒருத்தவங்க பார்க்க வந்திருந்தாங்க, தொட்டியத்துக்கு வந்திருந்தாங்க. அவர் பேர் என்ன சாமி சேவ் பண்ணியிருக்காரு?
இஸ்மாயில்.
ஆ இஸ்மாயில். அவர் பேர் இஸ்மாயில். அவங்க வீட்டுக்காரம்மா பேர் வந்து கல்பனான்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் வந்து எங்களை பார்க்க வந்திருந்தாங்க பெட்டவாத்தலையிலேருந்து. அப்போது அவர் ஞாபகம் வந்துச்சு. ஞாபகம் வந்ததுக்கப்புறம் ஃபோன் அடித்து இந்த மாதிரி வேணும் தங்கம், ஏதாவது ஒரு மண்டபம் மாதிரி கிடைக்குமாமா அப்படின்னோடனே, ஆமாம் கொஞ்ச நேரத்தில் கூப்பிட்றேன் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். கட் பண்ணதுக்கப்புறம் அடுத்து ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அடிக்கிறோம். ஒரு பத்து ஃபோன் அடித்தோம், அவர் எடுக்கவே இல்லை. சரி ஏதோ வேலையாக விட்டாங்க, வேலையாக இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். விட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்கள் கோயிலில் உட்காந்துருக்கோம். ஐயோ நமக்கு தெரிஞ்சவர் அவர் ஒருத்தர் தான், அவரும் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், அம்மா நாங்களாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். வண்டியில் வந்துட்டார் டூ வீலரில். வந்ததுக்கப்புறம் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, தங்கம் நீங்கள் ஃபோன் எடுக்கலன்னு நினச்சம்மா அப்படின்னு இல்லைம்மா நோன்பு வச்சுருக்காங்களா, அதனால் நாங்கள் வந்து நோம்பில் இருந்தோம்மா, அதனால் எங்கள் உள்ளே இருந்தனால என்னால் பார்க்க முடியல, அதனால் வந்து ஃபோன் எடுக்க முடியலம்மா, அதான் நேரில் வந்துட்டேன் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய காமாட்சி மண்டபம் காமாட்சி மண்டபம் காமாட்சி மண்டபத்தை பிடிச்சி அது வந்து அமௌண்ட் வந்து கொஞ்சம் அவங்க வாடகை கேட்டிருந்தாங்க. கேட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நாங்கள் தான் பாத யாத்திரையாக வந்திருக்கோம்னு சொல்லி, அதுவும் அவர் போய், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நோன்பு வச்சுருக்காங்க. அந்த நோன்பை வச்சுட்டு அவங்களுக்கு அவ்வளோ சிரமத்தை தாண்டி, அதாவது அவங்களுக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கும், அந்த வேலைகளையும் தாண்டி வந்து சமயபுரத்துக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க ரீதியாக அவங்க நோன்பு சாமி கும்பிட்டாலுமே நம்ம மக்கள் இப்படி வர்றாங்களே, அவங்களுக்கு இடம் இல்லாமல் தவிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அதோட தான் வந்து நமக்கு ரூமெல்லாம் அந்த மண்டபமெல்லாம் பிடிச்சி கொடுத்து அவ்வளோ சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. இஸ்மாயிலும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோட நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்ததுக்கப்புறம் மக்கள் வந்ததுக்கப்புறம் அந்த மண்டபத்துக்காரங்களும் வாங்கம்மா எத்தனை பேர் வேணாலும் தங்கிக்கிங்க, உங்களுக்கு இங்கே இடம் பத்தலைன்னா உள்ள கூட அந்த பக்கம் புதுசாக கட்டியிருக்கோம், அந்த ரூமை கூட நாங்கள் திறந்து விடுறோம், சுத்தமாக மட்டும் எல்லாத்தையும் வச்சுட்டு நீட்டாக வச்சுக்க சொல்லுங்கம்மா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இத்தனை பேர் மாலை போட்டு இவ்வளோ சமயபுரத்தாங்க இத்தனை பேர் வந்து எங்கள் இடத்துல ஒரு நாள் தங்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான், வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ அழகாக எங்களை எல்லாமே பார்த்த வழி அனுப்பி விட்டாங்க. இப்போ பாதி பேர் வந்துட்டோம், நடந்து வந்துட்டோம். இங்கே எப்போயுமே வந்து லேட்டாகி தான் வருவோம். இன்றைக்கி என்னென்னா மழை தூறல் போட்டுருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அந்த மழைப்பு தெரியல, இல்லாட்டி வெயில் அடிக்கும் கொஞ்ச நேரம் உட்காந்து போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். மழை பெஞ்சிட்டு இருக்கனால வந்து அந்த வெயில் அடிக்காமல் இருக்கனால சீக்கிரமாக வந்துட்டோம். வந்துட்டு இப்போல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். முக்கம்பு தான் உட்காந்துருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ஒரு அரை மணி நேரம் பேசினாலும் நானே தான் பேசணும்.
இன்னொரு விஷயத்த சொல்லிருங்க அதையும்.
ஆமாம், ஏன்னா உளுந்த வடை உளுந்த வடை வாங்கி பத்து வடை தின்னாலும் சரி, டீயை ரெண்டு லிட்டர் டீயை குடித்தாலும் சரி, நான் பேசி கடைசியில் வணக்கம் சொல்லும்போது கிளைமேக்ஸ் வந்து வணக்கம்ன்றுவாங்க.
அ அவங்க வந்தோடனே
சரி இடையில பேசுகிற மேசத்தை சார் இது இருங்கம்மான்னு சொல்லிட்டு, ஏன்னா இருங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் நான் அடி நொறுக்கிடுவேன் இல்லைங்களா, அந்த அடிக்கு பயந்துக்கிட்டு அவங்க இப்படி சொல்கிறாங்க.
இ- இவ இவ நடந்து நடந்து வர சொன்னா
பேசுங்கடி, வாயை திறங்கடி. நடந்து
நடந்து
பஸ் பஸ் ஏறி வந்தான்.
ஆ எது வரைக்கும் வந்தா சொல்லு?
ஆ, அந்த பைபாஸ்ல இருந்து இந்த பைபாஸ்.
பைபாஸ்.
ஆமாம், ஏன்னா டிக்கெட்டு கிழிக்கும் போது வத்தம் கிழிச்சு காசு வாங்கலாம். இந்த பைபாஸ்ல இருந்து அந்த பைபாஸ் வரைக்கும் உலக புறாடுக்காரு.
ஏம்மா இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து இங்கே எளமனூர். ஏம்மா எளமனூர் தானே வந்திருக்கோம்.
ஆ எலமனூரை தாண்டி முக்கொம்பு.
முக்கம்பூர்,
ம் முக்கம்பூர் இல்லைம்மா, முக்கொம்பு.
முக்கம்பூர்,
முக்கொம்பு.
இந்த பக்கம் அதாவது நம்ம கரூர்லேருந்து திருச்சி போகும்போது இந்த சுற்றுலா சுற்றுலா தலத்துக்கு பேர் வந்து முக்கம்புங்க சொல்லுவோம்.
மொக்கமூர்,
அடை அடி முக்கம்பூர்ல முக்கொம்பு.
மொக்கம்பூர்,
எங்கேயோ காலங்காத்தாலே பிடிச்சிருச்சு உங்களுக்கு.
என்ன ஏழ்ரை எனக்கு காலு. ஆ முக்கொம்பு.
மொக்கம்பூர்.
அவன் இல்ல
ம்
இல்ல லாங்குவேஜ்.
ஆ நல்லா போடு. முக் இருமா.
அவர் வந்து ரூம் வந்து ரூம் வந்து ரூம் வந்து
ஆ இங்கே இங்கே காமிமா, நல்லா காமியா அவளை.
ரூம் வந்து காமிக்கும் போது என்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சமயபுரத்தா மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா?
சொல்லு. ஆமா ஆமா, மாத்தி சொல்லிட்டாங்க.
ஐயோ உன்கிட்ட அப்படி சொன்னாரா? என்கிட்ட நான் என்கிட்ட நான் உள்ள போனேன்னு ரச்சனா சிமதி உள்ள போன உடனே இவ பேசிக்கிட்டு இருந்தா. ஐயோ அம்மா என்னை ஆண்டி அவர் என்னை பார்த்த உடனே சமயபுரத்தா மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் அவருக்கு ரூம் கொடுத்தான்னு சொல்லிட்டா. நான் உள்ள போனோடனே ஐயா மதுரகாளி புண்ணியத்துல நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு. அம்மா இப்பதான் உங்களுக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்துட்டு போனாங்க, அந்த அம்மாவை பார்த்தா அப்படியே சாமி மாதிரியே இருக்குது அப்படின்னாரு. இவ யார சொன்னா?
சமயபுரத்தாதான்.
அது அவர் வாயில் வரணும்ல, அதனால சாமின்னு நீங்க மொட்டையா சொன்னா எனக்கு தெரியாது சாமி, எந்த சாமின்னு சொல்லுங்க அப்படின்னு. சமயபுரத்தாவுக்கு முன்னாடி இருப்பார்லம்மா கம்பத்தடியா,
உண்மையாவே அவர் நான் பார்த்ததே இல்லைங்க.
அவர் முதல்ல இருக்கிறது அவர் தான் சாமி. கம்பம் இருக்குல்ல, அந்த கம்பத்துக்கு தான் முதல்ல பாரு போனாங்க.
ஆ
தேங்காய் பழம் உடைக்கிறதுல அந்த கம்பத்துல தான் உடைக்குவாங்க, உள்ள உடைப்பாங்க. அதனால அப்படின்னு சொன்னார். சரி விடுதல்னா ஆண் என்ன பெண் என்ன, பொதுவாக கடவுள் சொல்லு.
கடவுள்.
முக்கொம்பு
மொக்கமூர்
கட்டி இருந்தா சார் இந்த கீ உதட்ட மட்டும் இப்படி அறுத்துட்டா சமமா இருந்துக்கும். சொல்லு பேரு
மொக்கமூருக்கு வந்திருக்கோம்.
மொக்கம்பூர் இல்லடி, முக்கொம்பு சாத்திரமே.
மொக்கம்பூ
இது வந்து முக்கம்பா. இதுக்கு அங்கிட்டு போனோம்னா அந்த ஆத்தை தாண்டி அந்த பக்கம் போனோம்னா திருச்சி, நான் சேலம் விட்டு திருச்சி, அதுக்கு அந்த பக்கம் ஊர் பேர் வந்து வாத்தலை.
வாந்தி
எப்படி அது ஏந்தி எப்படி செல்லம் பொழிகிற ஊர் வாத்தலை.
வாந்தி.
வாந்தி
அடுத்து மனசு
ஊருக்காரங்கெல்லாம் உன்னை பெரட்டி எடுக்க போறாங்க என்னைக்கு பார்த்தாலும். இந்த ஊருக்கு இந்த பக்கம் வந்து முக்கொம்பு, அந்த பக்கம் வாத்தலை. சீசாவே வாத்தலை சொல்லு.
வாத்தலை.
ஆ கடவுளே, என்னடி உனக்கும் அந்த பூக்கடைக்காரங்க சண்டையான சண்டை
அந்த பூவை கொடுத்து போட்டு என்னை போட்டு அடியான அடி அடிச்சு போட்டியா?
எதுக்கு?
இந்த பூ கேட்டதுக்கு காசு கேட்குறான்.
வேற ஓ அவங்க அப்ப தர்மத்துக்கு தான் வச்சிருக்கிறாங்க.
நான் கொஞ்சம் தான் கேட்டேன் தலைக்கு வைக்க,
வாய் அங்கேயே இருக்கணும். ஓ வாய் அங்க, நான் கொஞ்சம் ஏன் மூஞ்சிக்கு வரக்கூடாது வாய்.
கொஞ்சம் பூ இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன்.
ஆ
அவர் இவ்வளோ வெட்டி போட்டு காசுங்கிறாரு.
ஆ
அதுக்கு இல்லைன்னு போட்டு அடியை அடிச்சு போட்டார்.
அடிப்பாரு தான். அதான்
புதுசா இருக்காங்க தனக்கா.
இவங்களா? அது இங்க நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க.
ஆ
இப்போ அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் வேலை இருக்கனால இங்கே வந்திருக்கிறாங்க. கரூர் வந்திருக்காங்க. நிறைய ஒர்க்குமா, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. கேட்டு பாருங்க. இன்னைக்கு இங்க இருக்காங்களா?
ஆ
அடுத்த வா அடுத்த மாசம் இல்லை, இன்னும் மூணு மாசம் கரெக்டாக தொண்ணூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறம்
வடபழனி முருகன் கோயிலில் இருக்கு.
அங்கே இருப்பாங்க. அதை முடிச்சுட்டு திருப்பத்தூர் போவாங்க. அந்த ஃபைனான்ஸ் முடியறதுனால தான் நூறு நாள் நூறு நாள் கணக்கு.
அதாவது நடந்து வரும்போது நீ ஒரு விஷயத்த சொன்ன. என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா உனக்கு? சமயபுரத்துக்கு நடந்து போகிறோம். அங்கே போன உடனே இது எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி நீ கேட்ட. என்ன கிடைக்குமான்னு கேட்ட சாமி?
சோறு கிடைக்குமான்னு கேட்டேன்.
நாசமாக போகிறது. போன உடனே சாமி தரிசனம் கிடைக்குமான்னு கேட்காம போன உடனே சோறு எனக்கு எங்கே போடுவாங்க அப்படின்னா, ஏண்டி அப்படி சொல்கிற, எல்லா பக்கமும் அன்னதானம் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் ஞாபகப்படுத்தி மறந்துட்டாலான்னு பார்த்தேன், கரெக்டாக சொல்லிட்டா. சிமதியே என்ன இப்போ என்ன குளிக்க போறியா, என்ன பண்ணலான்னு இருக்கிற?
மா நம்ம துணி துவைக்கணும்.
திருமங்கலி எங்க கொண்டு வந்து போடுங்க சாமி, ஊறிட்டாவது கிடக்கட்டும் கொஞ்சம் நேரம்.
இதாங்க உட்காந்துட்டாங்க.
ஆமாம், ரொம்ப நேரம் ஊறிட போகுது, எடுத்து எறிஞ்சிருங்க வெளியில. கோயிலுக்கு போகணும் எல்லாரும். என்னடியே நாகரிகமாலா பேசு.
ஆமா. ஆமாங்க ஆண்டி. அப்புறமேலு அ இந்த பாலத்த தாண்டி சமயபுரத்த நடந்து வரேன்.
நடந்து வர
அப்புறம் இங்கிருந்து அவர் பேரு என்ன? கம்பத்தடிங்களா?
கம்பத்தடியான் முன்னாடி சாமி முன்னாடி இருக்கும், அது அவர் அவரை விட்டுரு.
கம்பத்தடியான். ஆ அவர் இப்படி போயிருந்தாரு.
ஆ எங்கிட்டு?
இ இப்படி.
ஆ ஆ பாலத்துலேயே.
ஆ.
ஆ நீ தான் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு கோயில் இங்கே அமைச்சு தரேன்னு கட்டி கொடுத்த.
மாயனூர் செல்லாண்டியம்மன் கோயில் தெரியுங்களா?
மதுக்கரை செல்லாண்டியம்மன் மாயனூரில் வந்து அணை, மதுக்கரையில் வந்து கோயில்.
ஆ. அவங்க ஃபர்ஸ்ட்டு அங்க தாங்க ஆண்டி இருந்தாங்க.
ஆ ஆ
செல்லாண்டியம்மன் கோயில் மாயனூர்ல இருந்தது.
சரி சரி.
அதுக்கப்புறம் தான் இந்த கரைக்கு வந்தாங்க.
அது வந்து உங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து குழந்தைங்க இல்லாமல் ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்தனால எனக்கு ஒரு நல்ல அழகான குழந்தைய கடவுளே கொடுத்துரு, கேளு, அழகான குழந்தைய கொடு கடவுளேன்னு வேண்டிக்கிட்டாங்களாம்மா. வேண்டி நீ பிறந்த பத்தியா, நீ பிறந்த உடனே கோயில் வாசலை கொண்டு போட்டிருக்கிறாங்க அவங்க குழந்தைய.
ஆ, ஆ.
பார்த்த உடனே சாமி என்ன பண்ணிச்சு, நம்ம தானே வரம் கொடுத்தோம், அவங்க கேட்கும்போதே சொல்லி தானே வரம் கேட்டாங்க, ஆயிரம் தடவை கேட்டாங்க அழகானதை கொடுன்னு.
ம்.
இப்படி ஒன்று நம்மளே வரத்தை கொடுத்துட்டோமேனு அதோட மாயனூரை மறந்துட்டு மதுக்கரையில வந்து உட்காந்துருச்சு அம்மா.
ம்.
அப்படித்தானே சொல்லுடியே
அதனால ஒரு எ அந்த சைடு சமயபுரத்தா இங்க வாக்கிங் வர.
சத்த காமுன்னு அம்மா. ம் என்ன சுகர் ப்ரெஷர் ஏறி போச்சா, அதுக்காக அந்த அம்மா வந்தாங்க வாக்கிங். சமயபுரத்து அம்மாவுக்கு நாங்கள் மட்டும் மாலை போடலை, நிறைய உறவுகள் பாக்கியத்தம்மா அவங்க தான் எங்களை கூட்டிகிட்டு வருவாங்க வருஷம் வருஷம். அவங்க கூட தான் நாங்கள் வருவோம் எல்லாருமே. நிறைய மக்கள் எல்லோரும் மாலை போட்டு வந்திருக்காங்க. என்னென்ன நினச்சி மாலை போட்டு அவங்க வேண்டுதல் வச்சாங்களோ அவங்க நினச்ச நல்ல காரியங்கள் அத்தனையும் அந்த சமயபுரத்தா சாம்பிராணி வாசகி எல்லாத்துக்கும் எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு அந்த ஆத்தால வணங்கி பாத யாத்திரை பெரியவங்க வர்றது கூட பெருசு இல்லை. அது அதாவது பெரியவங்கன்னா ஒரு ஓரளவுக்கு மெச்சூர்டாக ஒரு இருபது முப்பது வயசுக்குள்ளே வரவங்க கூட ஒரு பெருசு இல்லை. வயசானவங்க நேற்றுல ஒரு பெரியவர் வந்தார், அவருக்கு இருக்கும் ஒரு எழுபது வயசு இருக்கும் அந்த அப்பாவுக்கு. அப்பா ஏப்பா அப்படி நடந்து வரீங்க, முடியலன்னா நம்ம வண்டி இருக்குல்லப்பா வண்டியில் இருக்குங்க. இல்லையா வருஷத்துக்கு ஒரு நாள், அதனால நடந்தே வந்துடுறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இன்னைக்கு நாற்பது வயசுல எல்லாம் கூட ப்ரெஷர் சுகர் ஆகி வந்துடுது. அதனால நிறைய பேர் வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த அப்பா வந்து அவ்வளோ தூரம் இந்த ஆத்தாவை மனசில் நினச்சனால தான் அப்படி நடந்து வந்துட்டு இருக்காரு. அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதை தாண்டி நிறைய பேர் அம்மா அப்பா குழந்தைங்களோட எல்லாம் கூட்டிகிட்டு வர்றாங்க. குடும்பத்தோட வரேன்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. நல்லபடியாக வர்றாங்க, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அதனால யார் யார் என்னென்ன நினச்சி வர்றாங்களோ அத்தனையும் அந்த ஆத்தா சமயபுரத்தா நாங்கள் வரும்போது எங்களை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சொல்கிறாங்க, அம்மா வேண்டிக்குமா வேண்டிக்குமா. முக்கியமாக சொல்கிறது எல்லாருமே, அம்மா எனக்கு கடன் பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இல்லை, குழந்தை வரம் கேட்டு எத்தனையோ பேர் எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த ஆத்தா சமயபுரத்தால் அந்த சமயபுரத்தாலே போய் இப்படி தான் இடையில ஒன்று பேசும்போது இப்படி தான் வந்துருங்க ஊடையில, நம்ம என்ன பண்ண முடியும். அதனால் யார் யார் என்னென்ன நினச்சி வந்தாங்களோ அத்தனையும் அந்த ஆத்தா மகமாயி எல்லாத்துக்கும் அந்த வரத்தை அள்ளி கொடுத்து நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தோடு எல்லாத்தையும் வைக்கணும்னு நாங்கள் கும்பிட்ற மதுரை காளியத்தையும் இன்றைக்கி நாங்கள் கும்பிட போகிற சமயபுரத்தாலையும் நாங்கள் வேண்டிக்கிறோமா. என்னடி நாகரிகமா எங்கே இங்கே தான் இருக்கியா?
ஆமாங்க.
சரி, அப்படித்தாம்மா.